Aries overview. சுயசார்பு இன்றைய முக்கிய செய்கையாகும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்திற்கு அதிக அளவு நிதி தருவதால் முக்கியமான முடிவுகளை நீங்கள் மட்டுமே எடுக்கிறீர்கள் என்பதையும் அதன் விளைவுகளை நீங்கள் மட்டுமே சந்திக்கிறீர்கள் என்பதையும் உணர்வீர்கள். Aries health. உங்கள் மீது தவறு இல்லாவிட்டாலும் கூட இன்று உங்களுக்கு காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. சுற்றி உள்ளவர்களாலும் ஆபத்து ஏற்படலாம். எனவே இன்று விழிப்புடன் செயல்படுங்கள். பயணம் செய்யும்போது கவனக்குறைவாக இருக்காதீர்கள். சாலை விதிகளை கடைபிடிப்பதும் சீரான வேகத்தில் செல்வதும் உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றும். Aries romance. இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏதேனும் சரிவர தெரியப்படுத்தப்படாமல் போகலாம். இதை தவிர்க்க கூடுதல் தெளிவுடன் பேசுங்கள் மற்றும் உங்கள் மனதில் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று பிறர் கேட்கும் வரை காத்திருக்காதீர்கள். Aries career. அலுவலகத்தில் மிகுந்த கவனத்துடன் நேர்மையுடன் பணியாற்ற வேண்டும். கவனம் இல்லாமல் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் பலனளிக்காது. முதன்மையான பணிகளை தெரிவு செய்து பணியாற்றினால் இலக்குகள் எட்டப்படும். Aries finance. இன்று ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் கடன் வாங்கும் நிலை ஏற்படலாம். நண்பர் அல்லது வங்கியில் வாங்கிய கடனை திரும்பச் செலுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படலாம். பொறுப்புகளிலிருந்து விலகாமல் இருப்பதுதான் இந்த நிலைமையை சமாளிக்க ஒரு நல்ல வழி. டாரஸ் ஓவர்வியூ. நீங்கள் அனுபவித்து வரும் சிறிய சண்டை ஒன்றுக்கு அமைதியான தீர்வு ஒன்றை காண முடிவதால் இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக உணர முடியும். அமைதியான அறிவு ஏற்புடையதான தலைமை வெற்றியடையும். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். டாரஸ் ஹெல்த். மன அழுத்தம் அதிகரிக்கும்படியான செயல்களில் இன்று ஈடுபட வேண்டாம். இரத்த அழுத்தம் கூடிவிடும். யோகா பயிற்சி செய்யுங்கள். இது இரத்த அழுத்தத்தை குறைக்கும். டாரஸ் ரொமான்ஸ். உங்கள் திருமணம் நடப்பதாக இருந்தால் ஏதேனும் ஏமாற்றங்கள் குறுக்கே வராமல் எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் உங்கள் காதலில் தடைகள் இருப்பது தெரிகிறது. கிரகங்கள் சாதகமின்றி இருப்பதால் தொல்லைகள் உண்டாகலாம். முடிந்தவரை சமாதானமாக போக முயலவும். டாரஸ் கெரியர். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் வகுக்கும் திட்டம் மற்றும் உத்தி பணியை விரைவில் முடிக்க உதவும். கவலை வேண்டாம். அலுவலகத்தில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் ஈடுபடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல. ஜெமினி ஓவர்வியூ. நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அடைவீர்கள். நண்பர்களுடன் வெளியே செல்லுங்கள். நெருக்கமானவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். விரைவில் மன அழுத்தம் விலகும். இயல்பு நிலை ஏற்படும். அச்சம் விலகும். ஜெமினி ஹெல்த். சமீபத்தில் உடல் கோளாறுகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் அதிலிருந்து இன்று விடுபடுவீர்கள். உங்கள் உடல் நிலை பற்றி விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள் இது. உங்களுக்கு ஏற்ற உணவு கட்டுப்பாட்டை கடைபிடியுங்கள்.
ஜெமினி ரொமான்ஸ். இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்கள் தொடர்பு திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் இருவருக்குமிடையே தொடர்ந்து அடிக்கடி எழும் தொல்லைகள் மற்றும் பிரச்சனைகளும் நீங்கள் உங்கள் துணைவரிடமிருந்து என்ன விரும்புகிறீர்கள் மற்றும் என்ன எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை சொல்லத் தயங்கியதால் எழுந்தவை. நீங்கள் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக தெரிவிப்பதால் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஜெமினி கெரியர். வீட்டிலோ அலுவலகத்திலோ சமீபத்தில் சிலரிடம் உங்களின் யோசனைகளை சொல்லி அவர்களை சமாதானப்படுத்த முயற்சி செய்து வந்தால் அதற்கு உங்களுக்கு இப்போது கடுமையான எதிர்ப்பும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களின் யோசனைகள் கவனிக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் அந்த விஷயத்திற்காக தொடர்ந்து விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டிய கட்டாயம் உள்ளது. ஜெமினி ஃபைனான்ஸ். தொழிலில் எதிர்பாராத பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச் சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யுங்கள். கேன்சர் ஓவர்வியூ. வீட்டில் இணக்கமும் இதமான உணர்வும் ஏற்படும் என்பதை எதிர்பார்க்கலாம். வீட்டில் விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டு அவர்களது அண்மை சந்தோஷத்தை தரும். இந்த சமூக நடவடிக்கையை தொடருவதால் நட்புணர்ச்சி வளர்ந்து ஆனந்தம் ஏற்படும். கேன்சர் ஹெல்த். இன்று உங்கள் விருப்பத்தின் பலத்தை நீங்கள் உணர்வீர்கள். உங்களது மனம் சில உடல் நோயிலிருந்து நெடுநாளைய நோயாக இருந்தாலும் விடுபட உதவும். மருத்துவ ஆலோசனையும் உங்களது மன பலமும் சேர்ந்து உங்களது வாழ்க்கையில் நோய் தீர்க்கும் ஆற்றலாக செயல்பட்டது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். கேன்சர் ரொமான்ஸ். வாழ்க்கை மீதான உங்கள் கண்ணோட்டத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டதை உங்கள் துணைவர் கண்டுபிடித்ததை அடுத்து உங்கள் காதல் உறவுகள் மீண்டும் புத்துயிர் பெற்று மலரும். உங்கள் பழைய பழக்க வழக்கங்களையும் சோர்வளிக்கும் பழைய வாழ்க்கை முறையையும் மாற்றி ஒவ்வொரு நாளையும் புதிதாக துவக்க விரும்புவீர்கள். இந்த மாற்றத்தால் மகிழ்ச்சியடையும் உங்கள் கணவர் உங்கள் இருவரும் முன்னுள்ள பாதையில் செல்வது குறித்து துணிவும் உறுதியும் கொள்வார். கேன்சர் கெரியர். உங்கள் வழியில் வரும் சவாலான வெகுமதி அளிக்க வேண்டிய வேலைவாய்ப்பை பற்றிக் கொள்ளுங்கள். புதுமை முறைகளை உபயோகப்படுத்த முடியும். எதிர்கால வேலைவாய்ப்புக்கான திறவுகோலாக அது இருக்கும். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்றைய தினம் சில நிதி திட்டங்கள் உங்களுக்கு நன்மை தருவது போல தோன்றலாம். அதை நீங்கள் நம்பாதீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உடனடியான பொருளாதார பலனை தருவது போல தோன்றினாலும் எதனையும் நம்பிவிடாதீர்கள். அவ்வாறு நம்பினால் அதனால் உங்களுக்கு பொருளாதார இழப்புதான் ஏற்படும். லியோ ஓவர்வியூ. நீங்கள் கனவு காணும் வாழ்க்கையின் அம்சங்கள் சரியில்லாமல் இருப்பதாக உணர்வீர்கள். இன்று பகல் கனவு காண தயங்காதீர்கள். ஆனால் அதை எப்படி நிறைவேற்றுவது என்பது குறித்து கவனமாக ஆராயுங்கள். உங்களை எதுவும் தடுத்து நிறுத்தாது. லியோ ஹெல்த். உங்களுக்கு இன்று மன அழுத்தம் ஏற்படலாம். எனவே மதுபானங்களை அருந்த வேண்டாம். வீட்டிலேயே நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ளவும். விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட வேண்டாம். Leo romance.
சமீபத்தில் உங்கள் காதல் உறவில் நீங்கள் சந்திக்க நேரிட்ட மாபெரும் ஏமாற்றம் காரணமாக இன்று உங்கள் துணைவருடனான காதல் உறவு முறியக்கூடும். உண்மையில் நீங்கள் இருவரும் மனம் விட்டு அதிக தெளிவாகவும் அடிக்கடியும் பேசினால் இவ்வாறு காதல் உறவு முறிவதை தடுக்க இயலும். பேச்சின் ஆற்றலை குறைத்து மதிப்பிடாதீர்கள். லியோ கெரியர். இன்று நெருக்கமானவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்காதீர்கள். அதனால் சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுத்து கவனமாக பேசுங்கள். புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் பிரச்சனையை தவிர்க்கலாம். அதனால் தேவையற்ற விரக்தி நிலை ஏற்படுவதையும் தவிர்க்கலாம். லியோ ஃபைனான்ஸ். உங்களுக்கு நெடுநாட்களாக வராத கடன்கள் வந்து சேரும். இது உங்களது வாழ்க்கையின் பல பகுதிகளில் உதவும் என்பதால் இது வரவேற்கத்தக்க விஷயமாகும். நீங்கள் கடன் பெற்றவராக இருந்தால் அதை திரும்பச் செலுத்துவதற்கு நீங்கள் கேட்டுக்கொள்ளப்படலாம். வர்கோ ஓவர்வியூ. சில முக்கியமானவர்கள் உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். எச்சரிக்கையாக இருந்து உங்களது தரப்பு கதையை நேர்த்தியாக விளக்குங்கள். அந்த நபர் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலோ அல்லது தொழில் முறையிலோ சம்பந்தப்பட்டவர் என்றால் அவர்களை இழக்காமல் இருக்க சிறப்பான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். வர்கோ ஹெல்த். உங்கள் உடல், மனம் என அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்க யோகா மற்றும் தியானத்தில் ஈடுபட நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் உடல் பொலிவுடன் மின்னுவதை மற்றவர்கள் கண்டு வியப்பார்கள். வர்கோ ரொமான்ஸ். உங்கள் துணைவருடன் உறவு முறிவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. உறவு முறிவுக்கான காரணம் விளையாட்டுத்தனமாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் அற்புதமான மனிதரை நீங்கள் இழக்க உள்ளீர்கள். எனவே ஒரு முறைக்கு இருமுறையாக யோசியுங்கள். முடிவெடுக்கையில் அமைதியாகவும் பகுத்தறிவுக்கு பொருத்தமான வகையிலும் எடுத்தால் சரியான முடிவைத்தான் எடுப்பீர்கள். வர்கோ கெரியர். இந்த தருணத்தில் நீங்கள் உச்சத்தில் இருக்கிறீர்கள். எல்லாம் உங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. உங்களது பொறுப்புகளுக்கு நீங்களே தலைமையேற்று வழிநடத்தி வருகிறீர்கள். இதே வழியை பின்பற்றினால் உங்களுக்கு ஆதரவாகவே எல்லாம் இருக்கும். அதிகம் கவலைப்பட தேவையில்லை. வர்கோ ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் வங்கிகளிடம் கடன்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அதற்கான சாதகமான பதில் வரலாம். கடனை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. அதை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு கடன் வாங்காதீர்கள். லிப்ரா ஓவர்வியூ. உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய அறிவை பெற வாய்ப்பு கிட்டும். அது நீங்கள் சந்திக்கும் நபர் மூலமாகவோ புத்தகம் மூலமாகவோ கிடைக்கும். உங்களது தனிப்பட்ட மற்றும் தொழில் பலத்திற்காக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று உங்களிடம் அறிவுரை கோருபவர்களிடம் உபயோகமான தகவலை வழங்குங்கள். லிப்ரா ஹெல்த். விபத்து நடக்கும் அபாயம் உள்ளதால் இன்றைய தினத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கவும். வாகன போக்குவரத்து நிறைந்த சாலைகளில் நடப்பதையும் மின் சாதன பொருட்களை கையாள்வதையும் கடல் அல்லது பெரிய நீர்நிலைகளில் குளிப்பதையும் தவிர்க்கவும். லிப்ரா ரொமான்ஸ். உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் விட்டுக் கொடுக்கும் நிலையில் இருப்பீர்கள்.
இது உங்களை விட உங்களது துணைக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். உங்களது களத்தை தேர்ந்தெடுத்து அமைதியை பராமரியுங்கள். லிப்ரா கெரியர். இன்று மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றும் திறன் வெற்றிக்கான முக்கிய காரணமாகும். தனிப்பட்ட முறையில் இல்லாமல் குழுவுடன் இணைந்து பணியாற்றியதால் வெற்றி கிடைக்கும். ஊக்கமளிப்பது பலனை தரும். லிப்ரா ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகம் இருக்கும். லாபங்கள் எதிர்பார்த்த அளவு இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பண வரவு இருக்காது என்பதால் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. நெடுங்காலமாக காயமடைந்துள்ள உறவில் உங்கள் இதம் மற்றும் புரிந்துணர்வு மருந்தாக செயல்படும். முறிந்து போன உறவு மீண்டும் ஏற்படுத்துவதற்கான முயற்சிகள் வெற்றியடைந்துள்ளன. உறவு மீண்டும் மலரும். கருத்து வேறுபாடு தீர்ந்துவிடும். ஸ்கார்பியோ ஹெல்த். குடும்பத்தினருடன் உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது குறித்து வழிகாண்பீர்கள். இதன் மூலம் நீங்கள் அனைவரும் இணைந்து விளையாட்டு, உடற்பயிற்சியில் ஈடுபடுங்கள். உடல் நலத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வீர்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் துணைவரின் அன்பை பெற்று பின் அதை அவருடன் பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் காதல் அம்சங்கள் இன்று சாதகமாக உள்ளன. எனவே அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்டகால உறவில் இருப்பவர்கள் தங்கள் உறவின் வலிமையை பாராட்டும் அதே வேளையில் தனித்திருப்பவர்களும் தங்கள் அன்புக்குரியவர்களை காணும் வாய்ப்புள்ளது. அனுபவித்து மகிழுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். உங்களின் கடுமையான உழைப்பு மற்றும் தெளிவான தொடர்புகள் மூலம் இன்று நீங்கள் உங்கள் போட்டியின் அதிகாரத்தையும் தொழில் சார்ந்த எதிரிகளையும் தகர்க்க முடியும். ஆனால் நீங்கள் நல்லவற்றுக்காகவே இவற்றை செய்வதாக காண்பித்துக் கொள்ள வேண்டும். மேலும் உங்களின் தொழில் நேர்மை வலுவாக இருந்தால் உங்கள் எதிரிகள் எந்த வகையிலும் உங்களை அசைக்க முடியாது. ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். வீட்டை புதுப்பிப்பது குறித்து முடிவு எடுக்கலாம். அதற்கு பதிலாக புதிய வீடு வாங்குவது நல்லது. வீட்டில் முதலீடு செய்வது குறித்து யோசிக்கலாம். தற்போது உள்ள வீட்டை புதுப்பிக்க நினைக்கலாம். அதில் முதலீடு செய்ய இது சரியான தருணம். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று உங்களை தெளிவாக வெளிப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படக்கூடும். இந்த வாய்ப்பு அதிகமாக உள்ளது. வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு பிரச்சனைகளை அதிகப்படுத்தும் என்பதால் பேசுவதற்கு முன் யோசியுங்கள். அடிக்கடி ஏற்படும் உங்களது ஏமாற்றத்தை தவிர்த்திடுங்கள். ஆனால் அதை எழுத்து மூலமாக தெரிவிக்க நீங்கள் விரும்பலாம். சஜிடேரியஸ் ஹெல்த். இன்று அஜீரண பிரச்சனை, வயிற்று பிரச்சனை ஆகியவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதால் நல்ல உணவு பழக்கங்களின் மூலமாக உங்களது உடல் நலம் மேம்படும். நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். உடல் நலன் மற்றும் உடற்பயிற்சி மீது கவனம் செலுத்தும் நேரம் இது. இந்த நேரத்தை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். இன்று நீங்களும் உங்கள் துணைவரும் வீட்டில் மகிழ்ச்சியோடும் ஒற்றுமையாகவும் இருப்பீர்கள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் நிறைய நேரத்தை செலவிடுவீர்கள். சமீப காலமாக உங்கள் மனதை அழுத்திக் கொண்டிருந்த வேலை சுமைகளை மறந்துவிட்டு மகிழ்ச்சியை அனுபவியுங்கள்.
சஜிடேரியஸ் கெரியர். இன்று பணியிடத்தில் சில சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். நீங்கள் எதிர்பார்க்கும் பணியிட மாற்றம் வந்து சேரலாம். இன்று உங்களது உயர் அதிகாரியிடம் பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு குறித்து பேசலாம். இது சாதகமான பலனை தரும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்று செலவுகள் அதிகரித்துள்ளதால் நடைமுறைக்கு தகுந்தபடி நிதியை செலவு செய்யுங்கள். எதையும் கடனில் வாங்க வேண்டாம். ஆடம்பர பொருட்களை வாங்க ஆசைப்பட வேண்டாம். தேவையானவற்றை மட்டுமே வாங்கவும். கிரெடிட் கார்டுகளை வசதியானவைதான் என்றாலும் அதை திரும்பச் செலுத்துவது மிகவும் கடினம். கேப்ரிகான் ஓவர்வியூ. உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும். கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. கேப்ரிகான் ஹெல்த். உங்களது உறுதியான அன்பான அணுகுமுறையால் உடலுக்கு இடையூறாக வரும் தடங்கல்களை வெல்வீர்கள். இதைத் தொடர்ந்து உங்களது வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வாருங்கள். இது மனநிலையை மேம்படுத்தும். கேப்ரிகான் ரொமான்ஸ். திருமணமானவருடன் அல்லது வேறு ஒருவருடன் நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தால் கவனமாக செயல்படவும். சரியான தேர்வு செய்யவும். இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவே இருக்காது என்பதால் உங்களது முடிவில் உண்மையாக இருங்கள். கேப்ரிகான் கெரியர். பணி வாழ்வு குறித்து ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய தருணம். அதிர்ஷ்டம் ஏற்படும். முயற்சிகள் நல்ல முடிவுகளை தரும். தொழில் வாய்ப்பு ஏற்படும். அதை தவறவிடாதீர்கள். எதிர்காலத்தில் நல்ல பலனை அது ஏற்படுத்தும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்று வெளிநாட்டிலிருந்து வர்த்தக கூட்டாளிகள் வந்துள்ளதால் நிதி அதிகம் செலவாகலாம். அது தற்போது கடினமாக தோன்றினாலும் இதுபோன்ற செலவுகள் தவிர்க்க முடியாதது, தேவையானது. உங்களது பணத்தை பயனுள்ளதாக செலவு செய்யவும். அக்வேரியஸ் ஓவர்வியூ. இன்று உங்கள் குடும்பத்தினரின் அன்பான ஆதரவு கிடைக்காத சூழ்நிலையை உணர்ந்தாலும் அந்த ஆதரவை உணரும் வாய்ப்பு ஏற்படலாம். பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களை குடும்பத்தினர் புரிந்து கொண்டதைப் போல வேறு எவரும் புரிந்து கொள்ளவில்லை. அக்வேரியஸ் ஹெல்த். இன்று நீங்கள் நலமுடன் இருப்பதாக உணர்கிறீர்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள இந்த தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பிட்ட தசைகளுக்கு சிறப்பான பயிற்சிகளை தரவும். அதற்காக அதிகமாக வருத்திக் கொள்ள வேண்டாம். அக்வேரியஸ் ரொமான்ஸ். கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை ஏற்படுத்தும். அதை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது துணையின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்தி உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும். அக்வேரியஸ் கெரியர். வெளிநாட்டில் உள்ள பல்கலைக்கழகம் அல்லது கல்வி திட்டம் குறித்த செய்தி எதிர்பார்க்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்தி வரும். ஒப்புதல் கடிதம் அல்லது ஸ்காலர்ஷிப் போன்ற வடிவத்தில் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். தகவல் பெட்டியை நன்றாக கவனியுங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். உங்கள் வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான பல்வேறு வாய்ப்புகளை பற்றி சிந்திக்க வேண்டிய தினம் இன்று.
உங்களுடைய நேரத்தை எவ்வாறு சரியான விதத்தில் பயன்படுத்தி அதனை பணமாக மாற்ற முடியும் என்று யோசிக்க வேண்டும். வீட்டிற்கு வெளியே தொழில் தொடங்குவது பற்றி நீங்கள் சிந்தித்து முடிவு செய்யுங்கள். பைசஸ் ஓவர்வியூ. இன்று உங்களை நீங்கள் தெளிவாக எடுத்துக்காட்ட முயல வேண்டும். உங்களிடம் பல அருமையான கருத்துக்கள் உள்ளன. ஆனால் அதை தெரிவிக்கும் போது மதிப்பு குறைந்து விடுகிறது. நீங்கள் எடுத்துரைக்கும் போது தெளிவாக பேசுங்கள். நீங்கள் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள்கிறார்களா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பைசஸ் ஹெல்த். கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக அதிகம் வேலை செய்யக்கூடாது. பைசஸ் ரொமான்ஸ். உங்கள் இந்த அன்பான சைகை அடையாளம் காணப்பட்டு பாராட்டப்படும். உங்கள் துணைவரிடத்திலிருந்து அதிக அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். பைசஸ் கெரியர். பெரிய விமான நிறுவனத்தில் ஹேரோஸ்டஸாக சேரும் எண்ணம் உங்களுக்கு வரலாம். இன்று இந்த வேலை குறித்து நீங்கள் தகவல்களை நாடினீர்களானால் இன்று அதிக வாய்ப்புகள் வந்து குவியும். உடனடியாக ஒரு முடிவுக்கு வராமல் சரியான தேர்வுதானா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ். பழைய நடைமுறை முதலீடுகளை நீங்கள் தவறாக முடிவெடுக்கலாம். பங்குச் சந்தையில் நீங்கள் மேலெழுத்து வாரியாக இருந்து வந்தீர்கள். ஆனால் இப்போது சரியான திசையில் செல்ல விரும்புகிறீர்கள். சரியான திசையில் உங்களது முதலீடுகளை திருப்ப இது உகந்த தருணம்.